ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சபையாருக்கு இந்த புதிய மாதத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தைக்கு நேராக நம்ம திருப்பிக் கொள்வோம். சங்கீதம் நூற்றி மூன்று வசனம் பதினேழு.
கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது.
வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. இந்த அனாதியாய் அப்படின்ற வார்த்தை எவர்லாஸ்டிங், நித்திய நித்தியமா, அது மாறவே மாறாதான். அது ஆண்டவர் சொல்றாரு. அப்போ பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்துல நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் இங்க இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் தேவன் நம்ம மேல வைத்திருக்கிற கிருபை. ஹல்லேலூயா. நேற்றைய தினத்துல கூட இல்லையா, இப்போ பலவீனமா இருந்திருப்போம், எத்தனையோ சூழ்நிலை இருந்திருப்போம். ஆனா இந்த புதிய மாதத்துல இந்த காலை வேளையில தேவ சமூகத்துல தேவ ஜனங்களோடு நம்ம இருக்கிறோம் அப்படின்னா உண்மையிலே நான் சொல்றேன், நம்ம பாக்கியம் உள்ளவர்கள், நாம் பேறு பெற்றவர்கள். ஹல்லேலூயா. அதுக்கு காரணம் அவருடைய கிருபை. ஆனா இங்க வார்த்தை சொல்லுகிறது பாருங்க, அவருடைய கிருபை யார் மேல இருக்குமா? அவருக்கு பயந்தவர்கள் மேல. ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, ஒரு மனுஷன் அவருக்கு பயப்படுவதனால அந்த கிருபை அவனுக்கு மாத்திரம் இல்ல, அவனுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேல அவருடைய கிருபையும் தேவனுடைய நீதியும். ஹல்லேலூயா. அந்த நீதி என்ன தெரியுமா? தேவன் அளித்த வாக்குத்தத்தங்களை நமக்கு மாத்திரமல்ல, தேவன் நம்முடைய தலைமுறைக்கும் செய்ய அவர் உண்மையுள்ளவராய், அவர் நீதியுள்ளவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, சில காரியங்களை இதனால நம்ம தியானிக்க போகிறோம். அவருடைய கிருபை இந்த சங்கீதத்திலிருந்து வாசிக்கும் பொழுதே அவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில என்னவெல்லாம் செய்கிறது அப்படின்னு சொல்லி வாசிக்கலாம். முதல் வசனம் பன்னிரெண்டாவது வசனம் வாசிங்க.
மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார்.
ஹல்லேலூயா. தேவ கிருபை நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிற மிகப்பெரிய காரியம் என்ன தெரியுமா? மிக பிரதானமான காரியம். இன்னைக்கு என் வாழ்க்கையில் ஆண்டவரே நீங்க கிருபை கிருபைன்னு சொல்றீங்களே, என் வாழ்க்கையில கிருபை இருக்கான்னு இன்னைக்கு அநேகர் கேள்வி கொட்டு கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏன் தெரியுமா? நம்ம வாழ்க்கையின் சூழ்நிலையை வைத்து. ஆனா பிரியமானவர்களே, தேவ கிருபை நம்முடைய வாழ்க்கையில் இருப்பதற்கு முதல் அடையாளம் என்ன தெரியுமா? நம்முடைய பாவங்களை அவர் மன்னித்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதுவும் எப்படி மன்னித்திருக்கிறாரா யோசிச்சு பாருங்களேன். நம்முடைய வாலிப பிரயாணங்களை யோசிச்சு பாருங்களேன், நம்ம வந்த பாதைகளை யோசிச்சு பாருங்களேன். இங்க இருக்கிற யாரை கேட்டாலும் சொல்லுவீங்க, ஐயோ என்ன மாதிரி அக்கிரமக்காரன் வேற யாருமே கிடையாது. என்ன மாதிரி மோசமான பாவி வேற யாருமே கிடையாது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, வேதம் சொல்லுகிறது, அந்த பாவங்களை அவர் எப்படி எப்படி தூக்கி எறிஞ்சாராம்? கிழக்குக்கும் மேற்குக்கும். ஏசாயால ஒரு ஒரு வசனம் இருக்கும் இல்லையா, தம்முடைய முதுகுக்கு பின்பாக அவர் அதை தூக்கி எறிந்து விட்டாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, முதல்ல ஆண்டவர் நமக்கு அவருடைய கிருபையினால கிடைக்கிற பலன் என்னன்னா, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. டக்குன்னு யாராவது ஒரு எடுத்தவங்க வாசிங்க. ரோமர் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். ரோமர் நான்கு ஆறு.
அந்தப்படி கிரியைகள் இல்லாமல் தேவனாலே நீதிமான் என்று எண்ணப்படுகிற மனுஷருடைய பாக்கியத்தை காண்பிக்கும் பொருட்டு எவனுடைய அக்கிரமங்களே மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்.
ஆ, போதும் போதும். ஆமென். கிரியைகள் இல்லாம. அப்போ அங்க பவுல் எழுதுறாரு, கிரியை செய்து வர்றதுக்கு பேரு கிருபை கிடையாதுயா, அது கூலியா. அப்போ கிரியை இல்லாம நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. அப்ப அந்த கிருபை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பவுல் கீழே அவ்வளவு அழகா எழுதுறாரு. எவனுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். சி, பழைய ஏற்பாட்டு காலத்துல இதை தாவீது எழுதுறான். அது அந்த நாள்ல எத்தனை பேருக்கு பொருந்துமோ தெரியாது. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், இந்த நாள்ல இந்த காலை வேளையில இந்த வார்த்தை நம்மளோட ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கும் பொருந்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா என்னுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டிருக்கு, என்னுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கு, என்னுடைய பாவங்களை கர்த்தர் மூடலை. பழைய ஏற்பாட்டு காலத்துல இது மூடப்பட்டது. இப்ப என்ன பண்ணிருக்கிறாரா சொல்லுங்க? தூக்கி போட்டுறாரா? கழுவி இருக்கிறாரு. அவருடைய ரத்தத்தினால கழுவுறதுனா, ஒரு காரியத்தை நம்ம கழுவுறதுனா என்ன? அதை திருப்பி நீங்க பார்க்க முடியாது. ஹல்லேலூயா. அதை திருப்பி எடுக்க முடியாது. அவர் தம்முடைய ரத்தத்தினால, வெளியேறப்பட்ட ரத்தத்தினால, அவருடைய ரத்தத்தினால நம்ம பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. கர்த்தர் முதலாவது நமக்கு அவருடைய கிருபையினால கொடுத்திருக்கிற பலன் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது பாருங்களேன், ரெண்டாவது ரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். ஆ, பதிமூணாவது வசனம், அதே சங்கீதம் நூத்தி மூணு பதிமூணு.
தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்குப் பயந்தவர்களுக்கு இரங்குகிறார்.
ஆமென், ஹல்லேலூயா. ஒரு தகப்பனுடைய அன்பு, அந்த கிருபை நமக்கு பெற்று கொடுத்திருக்கிறது. ஏன் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டு காலத்துல உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா, எல்லாரும் ஆண்டவர் அப்பான்லாம் கூப்பிட முடியாது, எல்லாருக்கும் அந்த தகுதி கிடையாது, எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடையாது. ஆனா புதிய ஏற்பாட்டுல இதே ரோமர் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் சொல்லுகிறது, நமக்கு ஆண்டவர் என்ன ஆவியை கொடுத்திருக்கிறாரா? அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை என் லைஃப்ல ரொம்ப நாட்கள் கழித்து எனக்கு பிள்ளை வந்ததால என்னவோ தெரியாது, அது வாய் நிறைய ஒவ்வொரு முறையும் இல்லை, இன்னைக்கு காலையில கூட இல்லை, அந்த அப்பா அப்பான்னு கூப்பிடும்பொழுது ஒருவேளை நீங்க எல்லாம் அந்த அந்த சூழ்நிலையை கடந்து வந்திருப்பீங்கல்ல, அப்படியே நம்முடைய உள்ளம் எப்படி மகிழ்ந்து தெரியுமா? அந்த அப்பான்னு கூப்பிடும் பொழுது சில நேரத்தில் பிள்ளைகள் நமக்கு ஏற்றது போல இருக்கிறாங்க, சில நேரத்தில் ஏ ஏற்காதது போல இருக்கிறாங்க. ஆனாலும் அப்பான்னு வாய் நிறைய கூப்பிடும் பொழுது அப்படியே உள்ளம் கலிகூறுது. ஆமென். எத்தனை பேர் அதை அனுபவிச்சிருக்கிறீங்க? பிள்ளை தப்பு செஞ்சிருப்பான், ஆனாலும் அது பாவமாக வந்து நில்ல, அப்பா அப்பான்னு கூப்பிடும் பொழுதுல சரி வா. பொல்லாதவர்களாகிய நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது நம்முடைய தேவன் எவ்வளவு அன்புள்ள தேவனாயிருப்பார். ஹல்லேலூயா. பாருங்க, அதான் சொல்றது, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர், ஒருவேளை இங்க எத்தனை பேருக்கு அப்பா இல்லையோ தெரியல, ஆனா நமக்கு ஒரு பரம தகப்பன் உண்டு. நம்ம கூப்பிடும் பொழுது நமக்கு செவி கொடுப்பார். அப்பான்னு கூப்பிட்டா உடனே வந்து நிற்கக்கூடிய ஒரு அற்புத கர்த்தர் நமக்கு உண்டு. ரெண்டாவதாக அந்த காரியத்தை பார்க்கிறோம். மூன்றாவதாக கிருபை நம்ம வாழ்க்கையில என்ன கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹல்லேலூயா. இப்போ அதே காரியத்தில் பார்த்தீங்கன்னா வசனம் பதினான்குலேருந்து பதினாறை வாசிக்கும்பொழுது, நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார். எங்கிருந்து எங்கிருந்து வந்தோம்? ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரத்துல தம்முடைய கரத்தின் கிரியையாகிய அந்த மண்ணை கொண்டு உருவாக்கினவர். ஹல்லேலூயா. சில நேரத்துல நாம ஒருவேளை அப்படி யோசிக்கிறோம் பாருங்க பிரியமானவர்களே, கர்த்தர் எப்படி பார்க்கிறார் அப்படின்னா, அவர் அவருடைய ம-, மனுஷன் உருவம் இன்னதென்று அறிவார், நாம் மண் என்று அவர் நினைவு கூறுகிறார். ஹல்லேலூயா. நம்மை நினைத்தருளுகிற கர்த்தர், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அதோடு இல்ல, மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பா இருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல் பூக்கிறான். காற்று அதன் மேல் வீசின உடனே அது இல்லாமற் போயிற்று, அது இருந்த இடமும் இனி அதை அறியாது. மூன்றாவது காரியம், கிருபை நமக்குள்ள என்ன தெரியுமா தந்திருக்கு? ஜீவனை கொடுத்திருக்கு. ஹல்லேலூயா. நான் உயிரோடு இருக்கிறேன். அதனால தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றான் சங்கீதம் அறுபத்தி மூணுல, ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது ஆண்டவரே, என் உதடுகள், அதை நம்ம நிறைய நேரத்துல செய்ய மாட்டோம். என் உதடுகள், நான் யாருமே சொல்ல மாட்டீங்க, துதிச்சாதானே சொல்றதுக்குன்றீங்களா? என் உதடுகள் உம்மை துதிக்கும். சும்மா கிருபை நல்லதுன்னு சொல்றது இல்லை, அந்த கிருபை நல்லதுன்னு ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது என் உதடுகளும் என் உள்ளமும் என் ஆவியும் கர்த்தருக்குள்ள களிகூரும். பிரியமானவர்களே, மூன்றாவதாக கிருபை நம்மளுடைய வாழ்க்கையில கொண்டு வந்தது என்ன தெரியுமா? ஜீவனை. ஹல்லேலூயா. ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது தேவன் சகல சிருஷ்டிகளையும் அழிக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டாரு. ஆனா வேதம் சொல்லுது, ஒருத்த மேல மாத்திரம் ஆண்டவருடைய கண்கள்ல கிருபை இருந்துச்சு. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில, நான் அந்த கிருபை எப்படி தெரியுமா பார்க்கிறேன், இவ்வளோ சகல ஜனங்களையும் அவருடைய கையின் கிரியை ஆண்டவரை ஜனங்களை அழிக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் கிடையாது, அவருக்கு ரொம்ப துக்கமான விஷயம். அதனால தான் நினிவேவை குறித்து சொல்லும்போது சொல்றாரு, இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு லட்சத்துக்கும் மேலான ஜனங்க யோனாவே, நான் எப்படி நான் ஒரு லட்சம் ஜனங்கன்னு. அப்போ அந்த இடத்துல அவ்வளோ பேர் அழைக்கிறாருன்னா அழிக்கிறாருன்னா எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் பாருங்க, அதுக்கு நடுவில் ஒருத்தனுக்கு மாத்திரம் லைஃபு. ஹல்லேலூயா. அந்த ஒருத்தனை வச்சு மீதி ஏழு பேருக்கு லைஃபு. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் நானும் உங்கள் பிள்ளைகளுக்கு எவ்வளோ சொத்து வச்சுட்டு போகிறோம், எத்தனை வீடு வச்சுட்டு போகிறோம், எவ்வளவு சம்பத்து வச்சுட்டு போகிறோன்றது பெரிய விஷயம் கிடையாது. எவ்வளோ கிருபை வச்சுட்டு போகிறோம். தாவீதுடைய வாழ்க்கையில் அவன் சம்பாதித்த மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுமா? ஆண்டவருடைய கிருபை. அதனால தான் ராஜாக்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, என் தாசனாகிய தாவீதை போல, என் தாசனாகிய தாவீதை போல, என் தாசனாகிய தாவீதை போல. அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுதுல நமக்குள்ள ஒரு வாஞ்ச, ஒரு ஆசை. அன்னைக்கு வேதம் இருந்துச்சு, எழுதப்பட்டுச்சு. இன்னைக்கு ஆண்டவர் எதையுமே எழுதி வைக்க மாட்டாரா? பரலோகத்தில் எந்தோ ஒரு நாள் அந்த சத்தம் வராதா? என் தாசனாகிய, இங்க இருக்கிற உங்க பேரை நீங்க போட்டுங்க, என் தாசனாகிய அப்படின்னு ஒரு நாள் ஆண்டவர் சொல்ல முடியுமா? அப்படி ஒரு வாஞ்சை இருக்கா? அப்ப நம்ம லைஃப் ஆண்டவருக்கு எவ்வளவு பிரியமாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. மூன்றாவதாய் கர்த்தர் அவருடைய கிருபையினால நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. அப்ப யாருக்கெல்லாம் இந்த கிருபை? சும்மா இந்த கிருபை வந்துருமா? யாருக்கெல்லாம் இந்த கிருபை அப்படின்னு வேதத்தின் அடிப்படையில் சில காரியங்கள் நிறைய இருக்கு. சிலதை மாத்திரம் பார்க்கிறோம். முதல்ல இந்த வசனத்திலே பார்த்துட்டோம், தமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு அவர் கிருபையை அளிக்கிறார். ரெண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா, அதே நோவாவுடைய வாழ்க்கையில நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைச்சது. ஏன் அப்படின்னா வேதம் சொல்லுகிறது, அக்காலத்திலே வாழ்ந்தவர்களுக்குள்ளே நோவா நீதிமானும் உத்தமனும் தேவனோடு சஞ்சரிக்கிறவனும். அந்த மூணாவது காரியத்தை நல்லா மனசுல வச்சுக்கோங்க. நீதிமான உத்தமனுடைய சீக்ரெட் எங்க தெரியுமா இருக்கு? தேவனோடு சஞ்சரிக்கிறதுல இருக்கு. ஏன்னா நீதிமான், அதே அதே தாவீது எழுதும்போது எழுதுறாரு, ஆண்டவரே பூமியில இருக்கிற ஒருவனும் நீதிமான் அல்லாததினாலே உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் தீர்க்க பிரவேசியாதேயும். அப்படின்னா என்ன? பூமியில இன்னைக்கு வரைக்கும் பூமியில ஒருவனும் நீதிமான் கிடையாது. நம்முடைய நீதியா இருக்கிறவர் யெகோவா சிக்கேனோ, எங்கள் நீதி ஆண்டவரே. அவர் எனக்கு முன்னாடி வந்து நிக்கலைன்னா என் நீதி ஒண்ணுமே கிடையாது, அழுக்கான கந்தை. ஆமென். அவர் என் முன்னாடி வந்து நிக்கல அப்படின்னா, அவர் எனக்கு பரிந்து பேசலைன்னா, அவருடைய ரத்தம் என்ன மறைக்கலைன்னா நான் ஒண்ணுமே இல்லை. அப்போ அதனால தான் சொல்றேன், யெகோவா சிக்கேனோ, எங்கள் நீதியா இருக்கிறவரே. ஹல்லேலூயா. எங்கள் நீதியா இருக்கிறவரே. பிரியமானவர்களே, அவரோடு நம்ம அமர்ந்திருக்கும் பொழுது இல்லை, ஒண்ணுமே வேண்டாம். தேவ சமூகத்துல நம்ம அமர்ந்திருக்க அமர்ந்திருக்க நம்ம நீதிமான மாறுவோம், நம் உத்தமர்களாய் மாறுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் யாருக்கு? ஸோ அப்போ அந்த கி அப்போ அந்த கிருபை இல்லைன்னா நம்ம லைஃப்பில் ஒன்றுமே கிடையாது. நம்ம கிருபை இல்லை அப்படின்னா என் வாழ்க்கையில் Franklin அப்படின்ற வாழ்க்கையில் கிருபை எடுத்துட்டு அவன் வேஸ்ட்.
ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத அந்த கிருபை என்ன என்னெல்லாம் செய்யுது நம்ம பார்த்தோம். நம்முடைய பாவங்களை மன்னிச்சுது, நமக்கு தகப்பன் போல அவர் இறங்குகிற இரக்கம் கிடைச்சிது, நமக்கு ஜீவன் கிடைச்சிது. அது மாத்திரம் இல்லை, நம்ம நிர்மூலமாகாம இருக்கிறோம். அதோட முடிஞ்சிட்டு இல்லை, இன்னும் நான் நிர்மூலமாகல, என் மீறுதல்கள் இன்னும் மன்னிக்கப்பட்டு கொண்டிருக்கனா, அதுவும் தேவ கிருபை தான். ஹல்லேலூயா. சங்கீதம் சொல்லுகிறது இல்லையா, தேவன் உயர்ந்தவரா இருந்தும் தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, வேதத்திலிருந்து ஒரே ஒரு உதாரணத்தை நம்ம இன்னைக்கு பார்த்து, ஒரே ஒரு ஒரு பகுதியிலிருந்து பார்த்து நம்ம நம்ம இந்த நாள் வார்த்தையை நம்ம முடிக்க போகிறோம். யாத்திராகமம் ரெண்டாவது அதிகாரம் திருப்பிக் கொள்வோம். யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரம். ஏன்னா சமீபத்தில் யாரோ ஒருத்தரை நான் கேட்டேன், இந்த சம்பவத்தை தெரியலன்ட்டாங்க. சரி, அதனால இதை ஒரு நம்ம ப்ரீச்சிங்கில் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாத்திராகமம் இரண்டு வசனம் பதினைந்து பதினாறை முதலாவது வாசிக்கலாம்.
பார்வோன் அந்தக் காரியத்தைக் கேள்விப்பட்டபோது மோசே.
மன்னிக்கணும் மன்னிக்கணும் மன்னிக்கணும். யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு.
அதுவுமின்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரெய மருத்துவச்சிகளோடே பேசி, நீங்கள் எபிரெய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும்பொழுது அவர்கள் மணையின்மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண்பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடிருக்கட்டும் என்றான்.
அடுத்த வசனம்.
மருத்துவச்சிகளோ தேவனுக்குப் பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள்.
சில காரியங்களை இந்த பகுதியிலேருந்து நம்ம இதில் சிலருக்கு ரொம்ப பரிச்சயமாக தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கிறது. சிப்பிராள் பூவால் ரெண்டு பேரை எபிரேய எபிரேய மருத்துவச்சிகளை பார்வோன் சொல்கிறான், பிறக்கிற ஆண் பிள்ளை எல்லாவற்றையும் நீ கொன்று போடு. இதை வாசிக்கும்போது நான் ஒன்று மாத்திரம் கற்றுக்கிட்டேன். ஒரு மனுஷனுக்குள்ள கர்த்தருடைய பயம் மாத்திரம் இருந்துச்சுன்னா அவன் எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தருக்காக வேலை செய்வான். ஆமென், ஹல்லேலூயா. ஒருவேளை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க என்னெல்லாம் ஜெபிக்கிறீங்கன்னு தெரியாதா? அல்ல, தேவ பயம் அவனுக்குள்ள இருக்கணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவனுக்கு வரணும். ஏன்னா அந்த பயம் வந்ததுன்னா கிருபை வந்துருது இல்ல. நம்ம கிருபைக்காக நிறைய நேரத்தில் ஜெயிப்போம். ஆனா மாறாக தேவ பயம் வந்துருச்சுன்னா அந்த பயத்துக்குரிய காரியங்கள் அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவான்னு வேதம் சொல்லுகிறது பாருங்க. இங்க அதான் சொல்லுது, இவர்கள் கர்த்தருக்கு பயந்ததுனால, தேவனுக்கு பயந்ததுனால. பிரியமானவர்களே, அதை ஒண்ணு மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம எங்க வேணா இருக்கலாம், எந்த சூழ்நிலை வேணா, எந்த அலுவலகத்துல வேணா, எங்க வேணா இருக்கலாம். ஆனா ஒண்ணு மறக்காதீங்க, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையில இருந்துச்சு அப்படின்னா எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம கர்த்தருக்காக நிற்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரத்துல நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சம்பவம் என்ன அப்படின்னா, நாகமானுடைய சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். சீரியா சீரியா ராஜா, வேதம் சொல்லுது, கர்த்தர் அவனுக்கு ஜெயத்தை கொடுத்தாராம்.
ஒரு குஷ்டரோகி தான், ஆனா அவனுக்குள்ள ஏதோ ஒரு காரியம் இருந்திருக்குல்ல, அதை நம்ம தியானிக்கல, அது பின்னாடி எழுதப்பட்டிருக்கும் எப்படி அவனுக்குள்ள அந்த தேவ பய-, பயமும் தேவ பக்தியும் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை நீங்க வீட்டுல வாசிச்சு பாருங்க. அவன் சிறையிருப்புல ஒரு பெண்ணை, ஒரு சிறு பெண்ணை கொண்டு வரான். அந்த சிறு பெண் யோசிச்சு பாருங்க, சுச்சுவேஷன் யோசிச்சு பாருங்க. சிறையிருப்புல கொண்டு போகப்பட்டிருக்கிறா, ஒரு அடிமையாக கொண்டு போகப்பட்டிருக்கிறா. ஏதோ ஒரு தன்னுடைய சுய தேசத்தை விட்டு ஏதோ ஒரு தேசத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறா. ஆனாலும் தன் தேவன் மேல வைத்திருக்கிற அந்த பயம், அந்த பக்தி வைராக்கியம் அவளுக்குள்ள குறையவே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் குஷ்டரோகியா இருக்கும்பொழுது தன்னுடைய நாச்சியார் இடத்துல சொல்றான், சமாரியால ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு. ஹல்லேலூயா. இப்படி நம்ம, நம்ம இப்படி சொன்னான்ல, ஹல்லேலூயா. நம்ம இப்படி சொன்னா, உலகத்திலேயே பெரியவர் ஒருவர் இருக்கிறாரு. ஹல்லேலூயா. உலகத்திலேயே உயர்ந்தவர் ஒருத்தர் இருக்கிறாரு. ஹல்லேலூயா. எதை நான் சொல்றேன் புரியுதுன்னு நினைக்கிறேன். எங்கேயோ இருக்கிறா, ஆனா அந்த இடத்துல சுவிசேஷம். ஹல்லேலூயா. அடிமையா போயிருக்கிறா. ஆனா இங்க போய் இயேசுவை பேசிக்கிட்டு என்ன ஒரு ஜனங்க கேட்பாங்கல்ல, பொதுவா நம்ம யோசிக்கிறது, என் வாழ்க்கையிலே ஒரு நன்மை இல்லை, ஏன்டா உன் ஆண்டவரை பெருசா பேசுற, அடிமையா கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிடுவாங்கன்றது தான் நம்ம மனுஷனுடைய எண்ணம். ஆனா அங்க போயிருக்கிற அந்த ஸ்திரீ, அந்த பெண், அந்த சிறு பெண்ணை சொல்றா, கர்த்தரை பத்தி அங்க பேசுறா. தேவன் மேல இருக்கிற பயம், தேவன் மேல இருக்கிற வைராக்கியம். ஹல்லேலூயா. சமாரியால ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவர்கிட்ட போ சொல்லு எஜமான. ஹல்லேலூயா. வா, சிறிய தேசத்தான், அந்நிய ஜனத்தான், தேவனை விட்டு தூரமா இருக்கிற மனுஷன். ஆக்சுவலா லிட்டரலா என்ன நடந்துச்சு, அவன் ரட்சிக்கப்பட்டான். ஏன் ஆண்டவர் அவனை சூஸ் பண்ணார் தெரியுமா? அவன் ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒரு ரெண்டு காரியத்தை கேட்குறான். ஒண்ணு, இந்த இடத்துல இருந்து இந்த மண்ணை நான் கொண்டு போட்டா என் தேவனுக்கு, இந்த தேவனுக்கு பலிபீடம் கட்டும்படியா, அது வானா, அங்க வானா, இங்க கர்த்தர் இருக்கிறார், இங்க வாசம் பண்ணுகிறார், இங்க அவர் இருக்கிறாருன்னு சொல்லி. ரெண்டாவது சொல்றான், ஒரே ஒரு இடத்துல எனக்கு தயவு பாராட்டுங்க, நான் ராஜாவுக்கு ரிம்மோன் கோயிலில் கைலாக்கு கொடுக்கும்படிக்கு நான் பணிய. இன்னைக்கு எவ்வளோ அசால்ட்டா நம்மளாம் அநேக காரியங்களுக்கு பணிஞ்சு கொடுத்துட்றோம். பிரியமானவர்கள், அவன் சொல்றான், அது கைலாக்கு கொடுக்கத்தான் நான் எப்படி யோசிக்கிறேன், ராஜா பணிந்து கொள்ளும்பொழுது இவன் இப்படி இப்படி அவனை தூக்கணும் இல்லையா, அதுக்கு நான் பணியறதுக்கு நான் அந்த தெய்வத்தை இல்லை, ராஜாவுக்கு கைலாக்கு கொடுக்க பணிவன் தெரியுமா, அது கூட ஆண்டவர் பார்வையில தப்பாயிடக்கூடாது. ஏன்னா இப்பேற்பட்ட தேவன் ஐயா. ஹல்லேலூயா. நாம எவ்வளோ அதிகமாக சொல்ல முடியும், எப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம நம்முடைய தேவனாக கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, கூப்பிட்ட உடனே செவி கொடுக்கிறவர், கூப்பிட்ட உடனே குரல் கொடுக்கிறவர், கூப்பிட்ட ஏதோ ஏதோ நாம அவருக்கு இல்லை சேவை செய்கிற, அவர் நமக்கு சேவை செய்கிறது போல அவர் ஓடி வருகிறார்ப்பா. கூப்பிட்ட நேரமெல்லாம் ஓடி வருகிறார். அப்படிப்பட்ட தேவனை நம்ம கொண்டிருக்கிறோம் பாருங்க. எங்கே இருக்கிறோன்றது பிரச்சனை இல்லை, எங்கே இருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம தேவனுக்கு பிரியமாய் வாழ்வோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்பு போத்திபார் வீட்டில் அடிமையா இருக்கிறான். என்ன அவனுக்குள்ள கிரியை செஞ்சுட்டு தெரியுமா?
ஏன் அவன் அவன் போத்திபாருடைய மனைவி அவனோடு சயனிக்க அவனை கட்டாயப்படுத்துகையில் இல்லை? இன்னைக்கு எதுவுமே நம்மளை அப்படி இல்லை, எளிதாக நம்ம ஆண்டவருக்கு விட்டு கொடுத்துறோம்ல. நம்ம பாவத்துக்கு விலகி ஓடுறது கிடையாது. ஆனால் அங்கே அவனை தேடி பாவம் வருது. யோசிச்சு பாருங்க, பாவன்றது எப்படி இருக்குல்ல, அந்த நாளில் எந்த இன்டர்நெட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது, தேடி வருது. ஆனால் அவன் தேவனுக்கு பயந்தவனாய் அவன் விலகி ஓடினதை நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு பதினெட்டை வாசிங்களேன். ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு பதினெட்டு
மூன்றாம் நாளிலே யோசேப்பு அவர்களை நோக்கி, நான் தேவனுக்கு பயப்படுகிறவன், நீங்கள் உயிரோடே இருக்கும்படிக்கு ஒன்று செய்யுங்கள்.
சொல்றான், நான் தேவனுக்கு பயப்படுகிறவன். ஹல்லேலூயா. நம்மளால அப்படி சொல்ல முடியுமா? நான் கர்த்தருக்கு பயப்படுறேன், நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. நான் தேவனுக்கு பயப்படுகிறேன். அப்போ நம்ம எங்கே இருந்தாலும் தேவ பயம் நமக்குள்ளே இருக்கணும் பிரியமானவர்களே. அதே சம்பவத்தில் அடுத்தது சொல்றாரு. இப்போ பாருங்க, சம்பவத்தை நான் சொல்லிடுறேன். எகிப்தின் ராஜா என்ன செய்யறான் அப்படின்னா, இப்போ அவங்க ரெண்டு பேரை மருத்துவ மருத்துவச்சிகள் அவர்களை காப்பாற்றுறாங்க. அதனால எகிப்தின் ராஜா ரெண்டு பேரையும் வர சொல்லு. அந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒன்றும் இல்லை, சாதாரணமாக நம்ம அலுவலகங்களில் வேலை செய்கிறோம். நம்மளை திடீர்னு அதிகாரியில் ஏதோ ஒரு காரியத்துக்காக அவங்க கூப்பிட்றாங்கன்னா சில நேரத்தில் சில பயந்த சுபாவங்கள் இருக்குது. எதுக்கு கூப்பிட்றாங்களோ தெரியலையே, என்ன கேட்க போகிறாங்களோ தெரியலையே, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, எப்பவுமே என்னை கூப்பிட்டதே கிடையாது, அநேக கேள்விகள் வரும். இங்கே ராஜா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ராஜானா சாதாரண ராஜா இல்லை, சமஸ்த உலகத்துக்கு அன்னைக்கு பெரிய ராஜ்யம். அந்த ராஜ்யத்தினுடைய ராஜ்யம் ஒரு கட்டளை கொடுக்குறான். பேச்செல்லாம் கிடையாது. அந்த நாட்கள்ல கழுத்தை வெட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. உயிர் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா மோசே ஒரு மோசே நிமித்தமா எத்தனை பிள்ளைகளை சாவடிக்கிறான். அவனுக்கு எவ்வளோ, அவனுக்கு பயங்கர இரக்கமுள்ள ராஜாவா இருந்திருப்பான் அவன். அப்போ அவன் எப்படி கூப்பிட்டுருப்பான்ல, வா ரெண்டு பேர் வா, என்ன சொன்ன, என்ன காரியம், உங்களுக்கு என்ன கட்டளை கொடுத்தேன், எப்படி கேட்டிருக்கலாம்ல. ஆனா பிரியமானவர்களே, ரெண்டு கட்டளை இருக்கு. தேவ கட்டளை, மனுஷ கட்டளை. எதுக்கு அவன் முக்கியத்துவம் கொடுத்தான்? ஹல்லேலூயா. இன்னைக்கு நாம எதற்கு எந்த கட்டளைக்கு கீழ்ப்படுகிறோம் பிரியமானவர்களே? நிறைய நேரத்துல நம்ம சொல்றது உண்டு இல்லையா, நம்ம புருஷனுக்கு இல்லை பெரியவங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? ரெண்டு பேதுரு, மன்னிக்கணும், ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
எல்லாரையும் கனம் பண்ணுங்கள்,
எல்லாரையும் கனம் பண்ணுங்கள், சகோதரிடத்தில் அன்பு கூறுங்கள், தேவனுக்கு பயந்திருங்கள்.
சகோதரரிடத்தில் அன்பு கூறுங்கள், தேவனுக்கு பயந்திருங்கள், ராஜாவையும் கனம் பண்ணுங்கள்.
எல்லாரையும் கனம் பண்ணுங்க.
மனைவிகள் புருஷனை புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருங்க. ஆனா பயந்திருக்க வேண்டிய ஒரே ஆள் யாரு? நிறைய நேரத்துல சில காரியங்களை அதுக்காக போயிட்டு உங்க புருஷன்மார்களோட சண்டை போடுங்கன்னு சொல்லலை. கொஞ்சம் வசனத்தை நல்லா படித்தோம் அப்படின்னா கர்த்தருக்குள்ளே கீழ்ப்படிஞ்சிருக்கிறதுனா என்ன நமக்கு நல்லா தெளிவாக தெரியும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ரெண்டு கட்டளை, ராஜாவுடைய கட்டளை, மனுஷனுடைய கட்டளை, ரெண்டாவது தேவனுடைய க தேவனுடைய கட்டளை. எதுக்கு நாம் பயப்படணும்? எதுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ராஜா கட்டளை பிறப்பிச்சிட்டான். தானியேல் ராஜா கட்டளை பிறப்பிச்சு பத்திரத்துக்கு கையெழுத்து வச்சுட்டான். நீ என்ன செஞ்சாலும் சரி, என் தேவனை தவிர நான் வேறு யாருக்கும் பயப்பட மாட்டேன். என் தேவன் மேலே இருக்கிற பயத்தின் நிமித்தமாய் நான் இந்த காரியத்தை செய்வேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா வேதம் சொல்லுது, நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தஞ்சு சொல்லுது, மனுஷனுக்கு பயப்படுவது என்ன பண்ணுமா? கண்ணியை வரவிக்குமா. கண்ணினா என்ன தெரியுமா? சும்மா நம்ம நம்ம லாங்குவேஜில் பேசணும்னா எங்கே இருக்குதுன்னு தெரியாது, எப்போ வெடிக்குதுன்னு தெரியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனுஷனுக்கு நம்ம பயப்பட ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்க, வாழ்க்கை ஃபுல்லாக பயந்துக்கிட்டு தான் இருக்கணும். கண்ணி மாதிரியே இருப்போம், கண்ணி மாதிரியே தான் இருக்கும். ஐயோ இப்போ என்ன சொல்லுவாங்க, அப்போ என்ன சொல்லுவாங்க. ராஜா கர்த்தருக்கு பயம், கர்த்தருக்கு பயம். அப்போ சிலர் நாலாவது அதிகாரத்தில் பேதுருவை கூப்பிட்டு எச்சரிக்கிறாங்க. பிரதான அப்போஸ்தலர் பேதுரு அவரை கூப்பிட்டு எச்சரிக்கிறாங்க, இந்த நாமத்தை குறித்து இனி நீங்க எங்கேயும் வாசிங்களா. அப்போஸ்தலர் நாலு பதினெட்டை வாசிங்க. அப்போஸ்தலர் நாலு பதினெட்டு கட்டளை எப்படி வருது பாருங்க, இவ்வளவு பெரிய கூட்டத்தின் நடுவுல
அவர்களை அழைத்து இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாதென்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள்.
என்ன சொல்றாங்க? மனுஷனுக்கு தேவனுக்கு கீழ்ப்படிவதை பார்க்கணும், மனுஷனுக்கு கீழ்ப்படிவது தகுமா? ஹல்லேலூயா. நான் சொல்றது புரியுதுங்களா? சில நேரத்தில் வேலை ஸ்தலத்தில் பயந்துக்கிட்டு நம்ம சில காரியங்களை செய்ய மாட்டோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் அந்த நாட்களில் ஒரு நல்ல வேலை, ஃபாரெக்ஸில் நல்ல வேலை, நல்ல சம்பளம். ஆனால் அவர் ரட்சிக்கப்பட்ட புதுசில் ஆண்டவரை பற்றி சொல்லாமல் இருக்கவே மாட்டாராம். ஆண்டவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பாராம். ஆஃபீஸில் பார்த்தாங்க, நீ ரொம்ப தப்பு பண்ணுறப்பா, இது சரியில்லை, வார்ன் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப வைராக்கியம் இல்லை, எப்பவுமே அந்த அந்த புதுசில் ஒரு பயங்கரமான வைராக்கியம் இருக்கும்ல, செம்ம வைராக்கியம், செம்ம சூடு. அந்த ரத்த சூடுல பயங்கரமாக சுவிசேஷம் சொல்லியிருக்கிறாரு. வேலையை விட்டு தூக்கிட்டான். அதுக்கு தானே நம்ம மேக்சிமம் பயப்படுவோம். ஆனால் வேலையை விட்டு தூக்கின பிறகு ஃபாரெக்ஸில் சாதாரண வேலையில இருந்த அவருக்கு, கேட்ரிங் படிச்சிருந்த அவருக்கு அதுக்கப்புறம் வேலை எங்கே தெரியுமா கிடச்சிது? ஹெச்பி தெரியுமா? ஹெச்பி ஹெச்பியில் ஆஹ், என்ன சொல்கிறது, அட்மின் ஹெட்டு. படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தமே கிடையாது. தேவன் நினச்சா என்ன வேணால் செய்ய முடியும். நிறைய நேரத்தில் ஏ நமக்கு அதனால தானே ஐயோ பயங்கரமான பயம். மனுஷனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, தேவனுக்கு பயப்படுவோம் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. ஏன்னா அந்த பயம் என்ன செய்யும் தெரியுமா? நம்ம வாழ்க்கையில் கிருபையை கொண்டு வந்து கொடுக்கும். ஹல்லேலூயா. பாருங்க, அது தொடர்ந்து வாசிக்கலாம். அவங்க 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 லைஃப்பில் அவங்க சொன்னதை இருபதாவது வசனமும் இருபத்தி ஓராவது வசனமும்.
இதினிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி மிகுதி பலத்து போனார்கள். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார்.
ஹல்லேலூயா. இது நிமித்தம் மருத்துவச்சிகளுக்கு கர்த்தர் நன்மை செய்தார். ஹல்லேலூயா. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால், எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு முக்கியம் இல்லை. ஹல்லேலூயா. தெரியும் இல்லையா, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு கட்டளையிட்டவர், அதை தொடர்ந்து தானியேலுக்கு கட்டளையிட்டவர் நேபுகாத்நேச்சார். அவருடைய முழங்கால் முடங்குச்சு தெரியுமா? தானியேலை பணிஞ்சுக்கிறார். யாரு பணியணும்னு சொன்னவர்? ஆண்டவர் பணியணும்னு சொன்னவர். யார் அவருக்காக பணியாம நின்றானோ அவனுக்கு பணிய வச்சு அந்த தெய்வத்தை, இவரை தான் என் தெய்வம், இவரை தெய்வம் இல்லைன்னு சொல்றவன் இந்த பூமியில இராதபடிக்கு அவன் அறுப்புண்டு போவான் என்று சொல்லி அதே ராஜாவால, எந்த ராஜா சொன்னானோ இந்த சிலையை பணிந்து கொள்ள அப்படின்னா அவன் அறுப்புண்டு போவான்னு சொன்ன அதே ராஜா சொல்றாரு, இந்த தெய்வத்தை எவன் பணிந்து கொள்ளலையா அவன் பூமியில இராதபடிக்கு அவன் கொல்லப்பட கடவன். ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தர் எப்பேற்பட்ட ஆண்டவர் இல்லை. ஸ்தோத்திரம். அதனால தான் அவர் சொல்றாரு, தமக்கு பயந்தவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். ஹல்லேலூயா. தமக்கு பயந்தவர்களை அவருடைய தூதர்கள் சூழ பாளையம் இறங்கி, பா அது அந்த பாளையம் அப்படின்னா என்ன தெரியுமா? என் கேம்ப். யுத்தத்துக்கு போகும்பொழுது சுத்து போட்டுருவாங்களாம், அதுக்கு பேர் தான் பாளையம். சுற்றி பாளையம் இறங்கி, அவ்வளோதான். நடுவில் எதிரி மாட்டினானா சுத்து மூணு பக்கமா நாலு பக்கமா அடி விழும். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருக்கு நீ பயந்தினா ஆண்டவர் தம்முடைய தூதர்களை உன்னை சுத்தி நிக்க வச்சிருவாரு, ஒன்றும் உன்னை சேதப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. அவரை மீறி எதுவுமே உள்ள நுழைய முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்காக அவர் யுத்தம் செய்கிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. நமக்கு தெரிஞ்ச வசனம் இல்லையா, சங்கீத நூத்தி இருபத்தி எட்டுல, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் கையின் பிரயாசங்கள். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கையில இல்லை, நம்ம கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட்டுட்டாவே நம்ம எல்லாம் பெரிய ஆள் தான். பஞ்ச காலத்துல ஈசாக்கு விதை விதைச்சாரு. இன்னைக்கு அங்கே தானே பிரச்சனை, நம்ம விதைக்கிறோம் ஆனா அறுக்க முடியல.
ஈசாக்கு விதை விதைச்சாரு. வேதம் சொல்லுது நூறு மடங்கு அவன் அறுத்தான். நூறு மடங்கு. ஏன் அந்த பலன் அவனுக்கு ஏன் கிடைச்சது அப்படின்னா, ஆண்டவருடைய வார்த்தை வருது, நீ எகிப்துக்கு போகாம கேரார்லயே தங்கியிரு. ஈசாக்கு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, அந்த உடன்படிக்கை கீழ்ப்படிந்து அவன் அங்க பயந்து இருந்தான். அவன் பயந்து இருந்தான்னு நான் ஏன் தெரியுமா சொல்றேன்? நீங்க ஆதியாகமம் முப்பத்தி ஒண்ணு நாற்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், இதை அந்த, அந்த வசனத்தை வாசிங்களேன். ஈசாக்குக்கு ஆண்டவர் ஒரு பேர் கொடுக்கிறார் பாருங்களேன். ஆதியாகமம் முப்பத்தி ஒண்ணு நாற்பத்தி ரெண்டு.
என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவன்
என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும்
ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும்.
ஈசாக்கின் பயபக்திக்கு உரியவரும் என்னோடு இராமல் போயிருந்தால். யாக்கோபு எழுதுறான், ஈசாக்கின் பயபக்திக்குரியவர். ஈசாக்கு பயந்து நடுங்கினான் தெரியுமா ஒரு தெய்வம். The fear of Isaac அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லையா? பொதுவாக ஆபிரகாமின் ஈசாக்கின் யாக்கோபின் தேவன் எப்படி சொல்றது? ஆண்டவர் தன்னையே இப்போ ஈசாக்கை வச்சு டைட்டில் பண்றாரு. நான் யார் தெரியுமா? ஈசாக்கு பயந்து நடுங்கி இருப்பான் தெரியுமா? அந்த ஈசாக்கினுடைய பயபக்திக்கு உரியவர் யெகோவா. அவருக்கு யெகோவான்னு எத்தனையோ நாமங்கள் இருக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நான் ஈசாக்கினுடைய பயபக்திக்குரியவர் அப்படின்னா அந்த வார்த்தை எவ்வளோ மேன்மையான வார்த்தையா இருக்கு. அவன் தேவனுக்கு பயந்ததுனால அவ்விடத்துல அவன் குடியிருந்தான். கர்த்தர் அவன் விதைத்த பொழுது அவனை நூறு மடங்கு அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அது கூட ஒரே ஒரு காரியத்தை சேர்த்துக்குவோம். அந்த கிருபை பாருங்க எப்படின்னா, அவருடைய உடன்படிக்கையை கை கொண்டு அவருடைய கட்டளையின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது. ஹல்லேலூயா. பாருங்க, அவருடைய உடன்படிக்கை, தேவன் நம்மோடு செய்திருக்கிற உடன்படிக்கையை நம்ம மறக்கக்கூடாது. அதை கை கொண்டு அவருடைய வசனத்தின்படியாய் கட்டளைகளின்படியாய், ஆண்டவரே நான் யோசி, யோ-, யோ-, தமிழ் அழகா எழுதிருக்குல்ல, ஆண்டவரே நான் இப்படி வாழணும், இன்னைக்கு இந்த செய்தி கேட்டுட்டேன் ஆண்டவரே, ஆமா ஆண்டவரே, நான் யாருக்கு பயப்படணும் இல்லையோ தேவனுக்கு நான் பயப்படணும், அந்த தேவ பயம் எனக்குள்ள வரணும் ஆண்டவரே, மனுஷனை குறித்து நான் கலங்கக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீ தீர்மானம் எடுக்கிற தெரியுமா, நீங்க நினைக்கிறீங்க தெரியுமா, ஆண்டவருக்கு கிருபை. தானியேல் ஒண்ணுமே செய்யல, தேவன் மேல இருக்கிற பயத்தினால ராஜாவினுடைய போஜனத்தினால நான் தீட்டுப்படுத்த மாட்டேன்னு ஒரு தீர்மானம் மட்டும்தான் எடுத்தான். வேதம் சொல்லுகிறது தேவ தயவு அவனுக்கு இறங்கி வந்தது என்று சொல்லி. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் பிரியமானவர்களே, அவருக்கு பயந்திருக்கிற பயம் கர்த்தருடைய தயவை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும். நம் கண்களை மூடி ஜெபிப்போம்.